நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதர் இந்த பூமியில் நிம்மதியாக சந்தோஷமாக என்றைக்குமே வாழ முடியாது. நம்பணும், நம்மளையும் நம்மளை படைச்ச ஆண்டவனையும் நம்பித்தான் ஆகணும். இன்றைக்கி நம்பிக்கை இல்லாதவங்களோட வாழ்க்கையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா துக்கத்தில் தான் வந்து அவங்க இருக்கும். நேற்றுக்கை விட இன்னைக்கு சிறப்பாக இருந்தது, இன்றைக்கை விட நாளைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு நம்புனா மட்டும்தான் வாழ்க்கை நம்மளை அடுத்த கட்ட நகர்வுக்கு சந்தோஷமாக அழைத்து செல்லும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இங்கே பூமியில் வாழ்கிற மனிதர்கள் அனைவருமே வந்து நம்பிக்கையை இழந்து இருக்கிறதுனால தான் துன்பத்தை சந்திக்கிறோம். நம்புங்க, நம்மளால் எல்லாமே நிச்சயமாக முடியும் அப்படிங்கிறத நம்புங்க. இந்த உலகத்தில் பிரச்சனைகள் ஒவ்வொருத்த கெப்பாசிட்டியை பொறுத்து வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லோருக்கும் அவங்கவுங்க கெப்பாசிட்டியை தாண்டி தான் பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் எதிர்கொள்கிறதுக்கு தாங்க இந்த மனித பிறவியே.